கடந்த மாதம் ஒரு பதிவு போட்டிருந்தேன், my V three ஆட்ஸில் வந்து பணம் போடாதீங்க, இதெல்லாம் ஒரு காலத்தில் வந்து கூடிய சீக்கிரத்தில் ஏமாத்திட்டு ஓடுருவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
ஆஹ் அந்த மாதிரி சொன்னதுக்காக நான் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு மட்டும் சொல்கிறேன்னு நினச்சிடாதீங்க.
ஆள் தெரியல போல் இருக்கு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா.
ஏன்னா நீங்கள் வந்து பணம் போடுறது வந்து முதலீடுன்னு சொல்லி தான் நீங்கள் போடுறீங்க, உங்ககிட்ட அப்படி தான் சேர்க்குறாங்க. ஆனால் இவனுங்க அந்த கம்பெனியை வந்து சுருட்டிக்கிட்டு ஓடும்போது நீங்கள் போட்டது முதலீடு இல்லை, நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்க, அதாவது நீங்கள் பொருளை வாங்குனீங்க அப்படின்ட்டு ஒரே வாரத்தில் முடிச்சுட்டு போயிடுவானுங்க.
ரிஸ்க் எடுக்கிறலாம் எனக்கு ரஸ்க் சாப்பிடுற மாதிரி.
நல்லா புரிஞ்சுக்கோங்க. இவரை பாருங்க, இவரை பார்த்தா இந்த கம்பெனியோட ஓனர் மாதிரி அங்கே இருக்காரு. இவருக்கு பின்னாடி ஒருத்தர் இருக்காங்க, இவர் சும்மா வெறும் பொம்மை மட்டும்தான்.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனா
அங்கங்க வந்து வாழ வைத்து வாழ வேண்டும், அதான் my V three ads அப்படின்னு சொல்லிட்டு இருப்பீங்க. கொஞ்சம் சிந்திச்சு செயல்படுங்க.